ஆமா, நான் நாடாளுமன்ற வேட்பாளரா நிப்பாட்டியிருக்காங்க. 22 ஆண் வேட்பாளர்கள் இருக்காங்க. நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் பெண் வேட்பாளர். இந்த பக்கம் வெங்காயம் வந்து அதிகமா விளைவிக்கிறாங்க. ஏதாவது பாதுகாப்பு கிடங்குகள் ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம் அரசாங்கத்துக்கிட்ட. இது வரைக்கும் அது சம்பந்தமா எதுவும் என்ன பண்ணல அப்படின்னா செய்யல. ஒன்னே ஒண்ணு அமைச்சு கொடுத்துட்டு அது வந்து போதும் அப்படின்னா அதிகமா வெங்காயம் விளைவிக்கிறது நீங்க தான். அப்ப அதை செய்யல. அப்புறம் இன்னொன்னு அப்படின்னா வெங்காயத்தை பாதுகாக்கிறதுக்கு வந்து ஏசி போட்டு அது மாதிரி குளிர்சாதன கிடங்குகள் வந்து ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதையும் என்ன பண்ணல அப்படின்னா அரசாங்கத்துல இருந்து செய்யல. நம்ம வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா தாலுகாவுக்கு தாலுகாவுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா வெங்காயத்துக்கு பாதுகாப்பு கிடங்குகள், தொழிற்சாலை கிடங்கு, குளிர்சாதன கிடங்குகள்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பா கண்டிப்பா நான் வந்த உடனே என்ன பண்ணி தரேன் அப்படின்னா உங்களுக்கு செஞ்சு தரேன். அதுல வந்து எந்த இதுவும் இல்ல. எப்படி பண்ணிக்கிறது, அடுத்தவங்கள மாதிரி என்ன பண்ண போறது இல்லை அப்படின்னா வெறும் பொய்யை மட்டும் சொல்லி நம்ம ஓட்டு கேட்க போறது இல்ல. இதற்கான முன்னேற்பாடுகளை என்னென்ன செய்யணுமோ தாலுகாவுக்கு தாலுகாவுக்கு நம்ம அமைச்சு கொடுத்து எல்லாத்தையும் நம்ம செய்வோம். நீங்க நம்பி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓட்டு அளிக்கலாம். ஏன்னா இத்தனை வருஷமா நம்ம ஓட்டு போட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இது சம்பந்தமா நமக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கலல்ல. வெறும் ரோட்டோட நின்றுட்டு ஐயா பாரிவேந்தர் அமைச்சு கொடுக்குறேன் அமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் என்ன பண்ணல அப்படின்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரு, நமக்கு வந்து இது வரைக்கும் எதுவும் செஞ்சு கொடுக்கல. அப்போ ஒரு தடவை என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு மாற்றத்தை கொடுங்க. கண்டிப்பா இதுக்கான குளிர்சாதன கிடங்குகள் நம்ம தாலுகாவுக்கு தாலுகாவுக்கு அமைச்சு கொடுப்போம். தொழிற்சாலைகளும் இதுக்கான தொழிற்சாலைகளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த பகுதியில நம்ம அமைச்சு கொடுப்போம். ஒரு முறை நம்பி புரியுது. பெண்களுக்கு தனியா நம்ம மாவட்டத்துக்கு மாவட்டம் தனியா பெண்களுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேலை வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி அது மூலியமா இப்ப நம்ம இந்த சின்ன சின்ன பொருள்கள் வந்து தயாரிச்சு வெளிநாடுகளுக்கு வந்து அதோட தேவைகள் அதிகமா இருக்கும். அந்த மாதிரியான வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்து பெண்களுக்காகவே தனியா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மாதிரி வேலைகளும் நம்ம செஞ்சு தருவோம். நீங்க வந்து அதான் சொல்றோம்ல, 22 ஆண் வேட்பாளர்கள், ஒரே ஒரு பெண்ணு. நமக்கான சம உரிமையை வந்து வழங்குறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு தடவை வாய்ப்பு அளிங்க. கண்டிப்பா விவசாயம் மட்டும் இல்லாம வேற என்னென்ன தொழில்கள், அதாவது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ற மாதிரியான தொழில்கள், மற்ற இடங்களுக்கு என்ன தேவையோ அது இந்த பகுதியில இருந்து இப்ப வெங்காயம் இருக்கு அப்படின்னா இதுக்கு புவிசார் குறியீடு வழங்க சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனா புவிசார் குறியீடு இந்த பகுதியில என்ன அந்த சின்ன வெங்காயத்துக்கு கொடுக்கல. அதற்கான முன்னேற்பாடு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பா.